ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு ஃப்ரூட்லேருந்து தான் நம்ம இந்த சட்னி செய்ய போகிறோம். நாவல் பழம். இந்த நாவல் பழம் இந்த சீசனில் கிடச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த நாவல் பழம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு செரிமான பிரச்சனைக்கும் மற்றும் இந்த ஸ்கின் அலர்ஜி, தோல் சம்பந்தமான நோய்க்கு குணப்படுத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியும் தருது. கண்டிப்பாக இந்த சீசனில் இந்த பழம் வாங்கினா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள பழங்க. இதில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு சட்னி செய்ய போகிறோம். இதை வாங்கிட்டு ப உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதோட கொட்டையை மட்டும் நீக்கிட்டு நம்ம ஸ்கின்னு அந்த இது எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாவல் பழம் எடுத்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இது நீங்கள் பதினஞ்சு நாவல் பழம் போட்டிங்கன்னா நாலு நாலு பேர் நல்லா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த நாவல் பழ சட்னி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் கால் மூடி அளவு தேங்காவை நான் சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது கூட நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்திருக்கேன். ஒரு அரை இன்ச் இஞ்சியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இது கூட ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலைகளையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட நாலுலேருந்து அஞ்சு புதினா இலைகள், ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாயும் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நான் இதை முதல்ல மிக்சி ஜாரில் அடித்து எடுக்க போகிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு நான் நாட்டு சர்க்கரையும் சேர்த்திட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மிக்சி ஜாரில் முதல்ல அடித்து எடுத்தால் அது நல்லா நைஸாகி வரும். நீங்கள் நாவல் பழம் சேர்த்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு வராது. அதனால முதலே நான் அடித்து எடுத்துட்டு இது கூட நான் வந்து இப்போ க கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க நாவல் பழத்தையும் இது கூட சேர்த்திக்க போகிறேங்க. நாவல் பழம் சேர்த்திட்டு நீங்கள் ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்தாவே போதும், டக்குன்னு அரைஞ்சி வந்துடும். ரொம்ப அரைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கலரே பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான பர்பிள் கலரில் வருங்க. பார்க்குறக்கே குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ அடித்து எடுத்துட்டோம். நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. இதுக்கு எந்த தாளிப்பும் நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள நாவல் பழத்தை நம்ம அப்படியே எவ்வளோ எடுத்தாலும் ஒரு ரெண்டு மூணு பழம் தான் சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி நீங்கள் சட்னியோட சட்னியாக செஞ்சு சாப்பிடும்போது நிறையா குவான்டிட்டி சாப்பிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.